நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சேலம் சீலநாயக்கன்பட்டி அருகில் SALEM SELLANAICKENPATTI பைபாஸ் ரவுண்டானாலேருந்தே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்தில் ரவுண்டானாத்த பைபாஸ் ரவுண்டானாத்துலேருந்து ஒரு நிமிஷத்தில் 2 நிமிஷத்தில் வீட்டை ரீச் பண்ணுற மாதிரி ஒரு அருமையான வீடு விஐபி ஏரியாவில் இருக்குது. மொத்தம் 1600 சதுரடி கொண்ட வடக்கு திசை கொண்ட இந்த வீடு. இந்த வீடு 1600 சதுரடி வடக்கு திசை. இந்த இடத்துல இன்றைக்கி காலி இடமே 10,000 ரூபா போயிட்டுருக்குது. அந்த நகரில் 1600 சதுரடி அப்படிங்கிறப்ப 10,000 ரூபா காலி இடத்துக்கு வச்சுட்டாலே அதே 1 கோடி 60 லட்ச ரூபா வருது. இந்த வீட்டுடைய மதிப்பும் 1.60 தான் சொல்கிறாங்க. முன்ன பின்ன அதுலேயும் குறைச்சி பேசிக்கலாம். காலி இடத்துக்கு தான் கணக்கு. அப்படிங்கிறப்ப ஒரு ஹாலு, 2 பெட்ரூமு, பாத்ரூமு, கிச்சனு. வீடு நீட்டாக இருக்குது. 8 வருஷத்து வீடு, மணலில் கட்டின வீடு, இன்னும் நீட்டான பராமரிப்பில் இருக்குது. வீடு ரொம்ப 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 அருமையாக இருக்குது. வீட்டை எந்த ஒரு வீட்டோடைய கிச்சனை பாருங்கள், எந்த ஒரு சின்ன இது கூட கிடையாது. மணலில் கட்டின வீடு, அருமையான வீடு. இந்த வீட்டை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல வீடு. இதை வந்து காலி இடத்துக்கு தான் இப்போ நம்ம கணக்கு கொடுக்க போகிறோம். ஆனால் இது மாதிரி ஒரு அருமையான வீடு நமக்கு கிடைக்கிது. இதை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ முழுசாக பாருங்கள். பாருங்கள், இது ஒரு பெட்ரூமு. இது வெளியே ரெஸ்ட் ரூம், பாத்திங்க்கு ஒரு ரெஸ்ட் ரூமு. வெளியே வென்டிலேஷனுக்கு ஒரு பின்னாடி இடம் பாருங்கள், ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு ஒரு இடம். திரும்பி வீட்டுக்கு பின்னாடி ஒரு பாத்ரூம் ஒன்று, ரெஸ்ட் ரூம் பின்னாடி ஒன்று இருக்குது. ரெண்டு பாத்ரூம் பின்னாடி, வீட்டுக்கு பின்னாடி பாருங்கள். இங்கே ஒரு பாத்ரூம், 2 கிச்சனு. கிச்சன் ஃபுல்லாக செல்ஃபோடு இருக்குது. இது ஒரு பெட்ரூமு, சாமி பூஜா ரூமு. இது ஒரு பெட்ரூமு. ஹால் அடுத்து காட்டுறேன். யாரும் நம்பரை பார்த்துட்டு உடனடியாக கூப்பிடுங்க. அருமையான வீடு, மிஸ் பண்ணிடாதீங்க. 1.60 சொல்கிறாங்க, பேசிக்கலாம். நன்றி.